வராகி_அம்மன் துர்க்கையின் ஒரு சக்தி வடிவம். காளியின் சந்நிதியுடன் கூடிய இந்த வராகி_அம்மன் சாமானிய மக்களின் வாழ்க்கையில் ஒரு சக்தி, ஒரு வழிகாட்டி, ஒரு தாயாக திகழ்கிறாள். ஒவ்வொரு பக்தனும் தன் உள்ளத்திலிருந்து வராகியை உணர்ந்தால் வாழ்க்கையின் எத்தனையோ தடைகள் சுருள்வடிவில் உருண்டு போகும். வராகி_அம்மன் வெறும் ஆலயங்களில் இருக்கக்கூடிய ஒரு சிலை அல்ல. அவள் நம்மை சுற்றியுள்ள சக்தி, நம்முள் உறைந்திருக்கும் அதிரடி. அவள் ஒரு வீரக்கனியாய், ஒரு தாயாக, நம் மனதில் உற்சாகத்தை ஊட்டும் பெண் சக்தியின் உருவாக இருக்கிறாள். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் ஒரு வரத்திற்கும் சமமானவை. அவை நம்மை வளரச் செய்கின்றன. ஆனால் அந்த வளர்ச்சிக்குள் நம்மை தூண்ட வேண்டிய உந்துதல் வேண்டும். அந்த உந்துதலே வராகியின் ஆற்றல். வராகி_அம்மன் கருடன் சவாரியாக பசுபதாஸ்திரம், கூத்திரி, தண்டம் போன்ற ஆயுதங்களை ஏந்தி தூண்டுகோலாக நம்மை வெற்றிக்கு வழிநடத்துகிறாள். அவள் சிந்திக்கக்கூடிய துணிச்சலை நமக்குள் ஊட்டுகிறாள். ஒரு பெண் சக்தி எவ்வளவு வலிமையாக இருக்க முடியும் என்பதை வராகி_அம்மனின் உருவம் நமக்குச் சொல்கிறது. சப்தமாதர்களில் ஒரு மதமாக வணங்கப்படும் அவளிடம் பக்தி செலுத்துவது வெறும் பூஜை செய்வதல்ல, நம்முள் உள்ள சோர்வுகளை வென்று எழுவது. நீங்கள் எந்த நிலையிலும் இருந்தாலும், எவ்வளவு சோர்வான மனநிலையிலும் இருந்தாலும், வராகி_அம்மனின் சக்தியை நினைத்தால் உங்கள் உள்ளத்தில் இருந்து ஓர் திடத்தன்மை எழும். அது நம்மை தூண்டும். நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்று தோன்றும் தருணங்களில் வராகியை நினைவில் கொள்கிறீர்களா? அவளின் கண்கள் வீரத் தழலை கொட்டும். அந்த வீரத்தை உங்களது மனத்தில் ஏற்க ஆரம்பியுங்கள். ஒரு தடவை எடுத்த காரியத்தை எந்த இடையூறும் தவிர்க்க முடியாத வகையில் முடிக்க வேண்டுமென்ற உறுதி வராகி வழிகாட்டும். வராகி_அம்மன் இரவின் அந்தகாரத்தில் தோன்றும் சக்தி. அந்த இருள் நமக்குள் இருக்கும் பயம், குழப்பம், நம்பிக்கையின்மை என்பவற்றை குறிக்கிறது. அவள் அந்த இருளை வெல்வதற்கான நம் துணிச்சலாக இருக்கிறாள். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை சவால்கள் மிகவும் கடினமாக இருக்கலாம். உங்கள் முயற்சிகள் பல முறை தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் அதில் ஒன்றும் தவறில்லை. தோல்விகள் வரவேண்டும், அவை தான் வெற்றிக்கு நம்மை பயிற்சியாளர்கள் போல உருவாக்கும். ஆனால் தோல்வி வந்ததும் நம் மனம் சோர்ந்து விடக்கூடாது. அது தான் வராகி கூறும் முதல் பாடம். வராகியைப் போலவே நீங்கள் உங்கள் வாழ்வில் வீரத்துடன் நிற்க வேண்டும். ஒருவரும் துணையாக இல்லாத தருணங்களில் உங்களே உங்களுக்கான வராகியாக இருக்க வேண்டும். நீங்கள் உருவாக்கும் சுய சக்தியே உங்கள் சக்தி. இன்று நீங்கள் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கலாம், ஆனால் உங்களுள் ஒரு மாபெரும் சக்தி உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதனை விழிக்கச் செய்யும் சக்தியே வராகியின் அருள். வராகி_அம்மன் வெறும் பிரார்த்தனைக்கு பதில் அளிப்பவளல்ல. அவள் உங்களை உழைக்க வைக்கும், உங்களுக்குள் உள்ள முடிவுகளையும் தெளிவுகளையும் நெருப்பாக கொளுத்தி உங்கள் சிந்தனையை தீவிரமாக மாற்ற வைக்கும். இன்று நீங்கள் சந்திக்கும் சிக்கல்கள் எல்லாம் உங்கள் உள்மனத்தில் உள்ள பயங்களின் பிரதிபலிப்பே. அவற்றை முற்றிலும் நிவர்த்தி செய்யும் ஒரே வழி உங்கள் உள்ளத்தை அவளுடைய தீயால் சுட்டு சுத்தப்படுத்திக் கொள்வதுதான்.
வாழ்க்கையில் ஒரு இலக்கு இருந்தால்தான் நம்மால் நன்றாக வாழ முடியும். அந்த இலக்கை நோக்கி செல்லும் பாதையில் உங்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்த வேண்டிய சக்தியே வராகி. ஒவ்வொரு காலத்திலும் நீங்கள் தயக்கம் கொள்கிறீர்கள் என்றால் அந்த நேரத்தில் வராகி அம்மனை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் நான் முடிக்க வேண்டியது இந்த காரியம், யாரும் என்னை தடுக்க முடியாது என்ற உறுதி பிறக்கும். துணிச்சல், முடிவெடுக்கும் திறன், ஆழ்ந்த சிந்தனை, செயல் துடிப்பு இவை அனைத்தும் வராகியின் கரங்களில் உள்ளது. அந்த கரங்களை நீங்கள் உள்ளடக்கிக் கொள்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் தடையாக இருக்க முடியாது. உங்கள் வாய்க்குள் அந்த சக்தியின் நாமம் இருந்தால் உங்கள் செயல்களில் அவளின் வீர கதிர்கள் தோன்றும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும் சக்தியாகும். மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்று, நம்மை நாமே மதிக்க வேண்டும். நம்முள் நாமே நம்பிக்கை வைக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை எப்படி மதிக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, நாம் நம்மை எவ்வாறு பார்க்கிறோம் என்பது தான் முக்கியம். வராகி அம்மன் தன்னை காண்பிக்கிற பிம்பம் நம்மிடம் ஒரு வலிமையான சுயநம்பிக்கையை தருகிறது. நீ எதற்காக வந்திருக்கிறாய் என்பதை புரிந்துகொள். அதை அடைய போராடு. பயம் வேண்டாம், தயக்கம் வேண்டாம். தோல்வி வந்தால் எழு என்று அவள் நமக்கு அடிக்கடி நினைவூட்டுகிறாள். அவளை வழிபட வேண்டுமா? அதற்காக நீங்கள் பூஜை செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உண்மையுடன் வாழ்ந்தால் அவளை வழிபடுகிறீர்கள். நீங்கள் சோர்வின்றி போராடுகிறீர்கள் என்றால் அவளை வழிபடுகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவுகிறீர்கள் என்றால் அவளை வழிபடுகிறீர்கள். உண்மை, நேர்மை, தைரியம், நம்பிக்கை இவை எல்லாம் வராகியின் திருப்பெயரின் அர்த்தங்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கை அவனது எண்ணங்களால் கட்டமைக்கப்படுகிறது. உங்கள் எண்ணங்கள் வீரமாய் இருந்தால் உங்கள் வாழ்க்கை அதேபோல வீரமாய் மாறும். உங்களது உள்ளார்ந்த ஆற்றலை வராகியின் வடிவத்தில் நீங்கள் கற்பனை செய்ய ஆரம்பிக்கும் போது உங்கள் சிந்தனைகளுக்கு ஒரு புதுப்பிறவி கிடைக்கும். நீங்கள் சாதிக்க முடியாத காரியம் ஏதுமில்லை. நேரம் எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் முடிக்க முடியாதது ஒன்றுமில்லை. எல்லோரும் வாழ்க்கையில் சவால்களை சந்திக்கிறார்கள். ஆனாலும் அந்தச் சவால்கள் நமக்கு தோல்வியை தரவேண்டியதில்லை. அவை நமக்கு புத்துணர்வை தரவேண்டும். அந்த புத்துணர்வை வராகி அம்மன் நமக்குள் ஊட்டுகிறாள். இப்போது நீங்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும், உங்களுள் ஒரு புது தீபம் ஏற்கிறது. அந்த தீபத்தின் ஒளி தான் வராகியின் வெளிச்சம். அதை கொண்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். உங்கள் எதிர்காலத்தை ஜெயமாக மாற்றுங்கள். வீரம் என்பது எதிரிகளை வெல்வது மட்டுமல்ல, அது உங்கள் மனதின் கெட்ட எண்ணங்களை வெல்வது, உங்கள் சோர்வை வெல்வது, உங்கள் தனிமையை வெல்வது. இந்த சக்திகளை எதிர்கொள்வதற்காகவே வராகி அம்மன் நமக்கு உரித்தாகியிருக்கிறாள். நீங்கள் அந்த சக்தியை ஏற்பதற்கு தயார் இருக்கிறீர்களா? நேரம் வந்துவிட்டது. இன்னும் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டிய நேரமல்ல இது. இப்போது நீங்கள் துணிந்து செயல்பட வேண்டிய நேரம். நீங்கள் செய்ய வேண்டியதை குறிக்கோளாக கொண்டு, அந்த குறிக்கோளுக்கு அடிமையாக அல்ல, அதற்கான அதிரடியாக செயல்படுங்கள். உங்கள் செயல்களில் வராகி அம்மனின் வீரமும் உறுதியும் தன்னம்பிக்கையும் பிரதிபலிக்கட்டும். நீங்கள் தவறுகள் செய்திருப்பீர்கள், அதில் எதுவும் தவறில்லை. வராகி அம்மன் சாமான்யமான மனிதர்களை தான் தேர்வு செய்கிறாள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கையில் பாடங்களை கற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் தான் உலகத்தை மாற்றக்கூடியவர்கள். நீங்கள் தான் அந்த வாய்ப்பு பெற்ற மனிதர். இன்று, இப்போது, இந்த தருணத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்குங்கள். அந்த அத்தியாயத்தில் நீங்கள் கதாநாயகன், நாயகி மட்டுமல்ல. நீங்கள் எழுத்தாளர், நீங்கள் இயக்குனர். உங்கள் கதையை, உங்கள் விதியை உங்கள் கைகளால் எழுதுங்கள். அந்த எழுத்துக்கு வழிகாட்டும் ஒளி வராகி அம்மனின் அருள். உண்மையான ஒளி என்பது வெளிச்சமல்ல, அது உள்ளத்திலிருந்து வரும். அந்த ஒளியை உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கையும் ஒளிமயமாகும். அந்த ஒளியின் பரிசாக உங்கள் உள்ளத்தில் ஒரு மாற்றம் நிகழும். நீங்கள் பார்க்கும் உலகம் மாறிவிடும். நீங்கள் இதுவரை கடந்து வந்த பாதைகள் தான் உங்கள் உள்ளத்திலிருந்து கிளம்பும் ஒளிக்கு ஏற்ப ஒரு புதிய நோக்குடன் பிரகாசிக்கத் தொடங்கும். அது தான் வராகியின் பரிசு. நம்முள் ஒரு புரிதலை கொண்டு வருவதே அவளது உண்மை அருள். அந்த அருள் வெளி உலகத்தில் கிடைக்காது. அது உங்களுக்குள் தான் பிறக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஒரு விதத்தில் தேடல் பயணத்தில் இருக்கிறோம். ஒருவருக்கு அது பணம், மற்றொருவருக்கு புகழ், இன்னொருவருக்கு அமைதி. ஆனால் அந்த தேடலின் அடிப்படையில் நம்முள் உள்ள நம்பிக்கையின்மை இருக்கிறது. நான் இதற்கு தகுதி இல்லையோ என்ற சந்தேகம் நம்மை நிர்வாணமாக்கி விடுகிறது. இதை அழிக்கவே வராகி அம்மன் நம்முள் எழ வேண்டும். நம் உணர்வுகளின் மேல் கட்டுப்பாடு வைக்க வேண்டும். நாம் உணர்வுகளின் அடிமை அல்ல, நாம் உணர்வுகளின் தலைவன் ஆக வேண்டும். இப்போது வரை நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தீர்கள் என்பது முக்கியமல்ல. இப்போது நீங்க எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதே முக்கியம். வராகி அம்மன் எதையும் பயமின்றி எதிர்கொள்ளும் ஒரு தோற்றம். பசியும் நோவும் இழப்பும் துன்பங்களும் இவை அனைத்தும் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் அவற்றுக்கிடையே நம்முடைய மனம் நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதுவே உண்மையான சக்தி. அந்த மனநிலையை வளர்க்கும் பயிற்சியை தருவதே வராகி அம்மனின் வழி. அவள் கையில் இருக்கும் ஆயுதங்கள் வெறும் யுத்த கருவிகள் அல்ல. அவை நமக்குள்ளே இருக்கும் சோம்பலை, பயத்தை, குழப்பத்தை அழிக்கின்ற ஆதிக்கத்தின் சின்னங்கள். நீங்கள் ஒரு சாதாரண வீட்டுக்காரர் ஆக இருக்கலாம், ஒரு தொழிலதிபர் ஆக இருக்கலாம், ஒரு மாணவர், வேலை தேடும் இளைஞர் அல்லது குடும்ப சுமைகளை சுமக்கும் ஒரு பெண். நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுள் உள்ள சக்தி வராகியின் சக்திக்கே இணையாக இருக்க முடியும்.
காரணம் என்னவென்றால், நம்மை நாமே நிரூபிக்க வேண்டிய நிலைதான் வாழ்க்கை. மற்றவர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள் என்பது வாழ்க்கையின் முடிவில்லை. நம்மை நாம் எப்படி உணர்கிறோம் என்பதே வாழ்க்கையின் ஆரம்பம். இந்த உலகம் நிறைய எதிர்மறையான வார்த்தைகள் பேசும். உன்னால் முடியாது, நீ தவறான பாதையில் இருக்கிறாய், நீ தோல்வியடைந்தவன்தான் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த குரலை நீங்கள் செவிமடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுள் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒன்று மட்டும்தான், நான் என்னை நம்புகிறேனா? அப்போதுதான் உங்கள் உள்ளத்தில் உள்ள வராகி விழிக்கிறாள். உங்கள் வழி தடைகளை விலக்கி உங்கள் வாழ்வின் ஊக்கம் உச்சமாக மாறுகிறது. வராகியின் வழி என்பது சாமர்த்தியத்தின் வழி, சோர்வின் வழி அல்ல. வாழ்க்கையில் ஏற்படும் இடையூறுகளை வெறும் முடிவுகளாக அல்லாமல் ஒரு பரிசாக பார்க்க நீங்கள் பழக வேண்டும். அவற்றை தாண்டி செல்லும் திறன் உங்களிடமே இருக்கிறது. நீங்கள் தினமும் ஒரு விழுக்காடு மாறினால் கூட ஒரு வருடத்தில் நீங்கள் 365 விழுக்காடு முன்னேறியிருப்பீர்கள். இந்த மாற்றம் வராகி அம்மனின் உந்துதலால் தான் உங்களுள் பிறக்கிறது. ஒரு இடத்தில் தோல்வியடைந்தால் அது உங்கள் குறை அல்ல, அது உங்கள் வளர்ச்சிக்கான வாய்ப்பு. தோல்வி என்பது ஒரு தேர்வு மட்டும், அதை எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதே முக்கியம். வராகி சொல்வாள், உன்னுள் உள்ள அந்த பெரும் நம்பிக்கையை காப்பாற்றிக்கொள். நாளை ஒரு புதிய வாய்ப்பாக வரும். நம்மை நாமே ஒருமுறை பார்த்துக்கொள்வோம். நம்மை ஒருமுறை சந்திக்கிறோம். நம்மை நம்மால் நேசிக்க கற்றுக்கொள்வோம். அப்போதுதான் வெளி உலகம் நம்மை நேசிக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை என்பது ஒரு படிப்படியாக மாறிக்கொண்டே இருக்கும் நிகழ்வு. இன்று நீங்கள் சரியானதா தவறானதா என்பதை யாராலும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் உங்களது மனசாட்சி கூறும் உண்மை ஒன்றே போதும். அதை நீங்கள் கேட்க ஆரம்பியுங்கள். நீங்கள் உணர்வுகளின் வழிகாட்டலால் அல்ல, உணர்வுகளின் மேலான கட்டுப்பாட்டால் இயங்குங்கள். அதுதான் நம்மை சிக்கல்களில் இருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய மிக பெரிய படி. நீங்கள் உங்கள் நம்பிக்கையை வளர்க்க வேண்டியதுதான் முக்கியம். அது இல்லாமல் எந்த வெற்றியும் நீண்ட நாள் நிலைக்காது. அது இல்லாமல் எந்த சந்தோஷமும் நிஜமாய் இருக்காது. உங்கள் உள்நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். அந்த அடித்தளம் வராகி அம்மனின் நெறிமுறை. ஒருபோதும் சோர்வடையாதீர்கள். சோர்வு என்பது தற்காலிகம். உங்கள் நோக்கம் என்றால் அது நிரந்தரம். சோர்வை கடக்க வேண்டிய சத்துவம் உங்களிடம் இருக்கிறது. மகிழ்ச்சியின் அர்த்தம் வெற்றி அல்ல, அது வளர்ச்சி. உங்கள் தன்மையை கடந்து செல்லும் வழியை நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு தீவிரமான தேடுபவர். அந்த தீவிரத்தில்தான் உண்மை வாழ்வு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை மீனிங்ஃபுல் ஆக மாற்ற நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும். உங்கள் திறமைக்கு மேலாக ஒரு மன உறுதி தேவை. உங்கள் சிந்தனைக்கு மேலாக ஒரு ஒழுங்கான செயல்பாடு தேவை. வராகி அம்மன் அதையே புகட்டுகிறாள். நீங்கள் ஒரு நேரத்தில் ஒவ்வொரு முயற்சியையும் செய்ய வேண்டியதுதான்.
ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வெற்றியை சம்பாதிக்க வேண்டும். அது உங்களின் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கும். நீங்கள் வாடிக்கையாளராக அல்ல, வீரராக வாழ விரும்புங்கள். உங்கள் வாழ்க்கையை உங்கள் கைகளில் கொண்டு அதை ஒரு புதுவழியில் பயணிக்க விடுங்கள். எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒன்று, இந்த உலகம் எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் உங்கள் மனம் வலிமையாயிருந்தால் இந்த உலகம் எளிதாக மாறிவிடும். வராகி அம்மனின் தெய்வீக சக்தி என்பது இந்த மன வலிமையை உருவாக்கும் ஒரு செயல்முறை. நீங்கள் வழிபடும் தெய்வம் வெளியில் அல்ல, அது உங்களுள்ளே இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் சோர்வடையும் தருணங்களில் உங்கள் உள்ளுக்குள் பார்க்க வேண்டிய தருணம் அது. மூச்சை ஆழமாக இழுத்து உள்ளிருந்து ஒரு உறுதி வெளிக்கொண்டு வாருங்கள். நான் இந்த முயற்சியை விட்டுவைக்க மாட்டேன். நான் முயற்சி செய்யும் வரை தோல்வியில்லை. இதுவே வராகி அம்மன் நமக்கு புகட்டும் எண்ணம். நீங்கள் இந்த எண்ணத்தை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்வில் கொண்டு வந்தால் எந்த ஒரு தடையும் தடையாக இருக்க முடியாது. தவறுகள் நடக்கலாம். அந்த தவறுகளை உணர்வதற்கும் திருத்துவதற்கும் நாம் தயார் இருக்க வேண்டும். தன்னிலை உணர்வு என்பது அடுத்தகட்ட வளர்ச்சிக்கான அடிப்படை. உங்கள் முன்னேற்றத்தை மற்றவர்களுடன் ஒப்பிடாதீர்கள். உங்கள் கடந்த காலத்துடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று நீங்கள் ஒரு சின்ன முன்னேற்றம் கூட செய்திருந்தால் அது போதும். வராகி அம்மன் அந்த ஒரு சிறு வளர்ச்சிக்கும் கைதட்டுகிறாள். உங்கள் கனவுகள் பெரியதாக இருக்கலாம். ஆனால் அவற்றை அடைய நீங்கள் ஒரு விலை கொடுக்க வேண்டும். உழைப்பு, நேர்மை, நேர்த்தி, ஒழுங்கு இவை அனைத்தும் உங்கள் கனவுகளுக்கான கட்டணம். இந்த கட்டணத்தை கொடுக்க தயார் இருக்கிறீர்களா? நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் வராகி அம்மன் பன்மடங்கு அருள் தருவாள். உங்கள் முயற்சி உண்மையானதாயிருந்தால் வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் ஒரு செயல் வெறும் செயலாக இல்லாமல் ஒரு அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த செயலுக்கு அர்த்தம் பிறக்கும். அது உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை முழுமையாய் செய்யுங்கள். அதில் உங்களை முழுமையாக பரவச் செய்யுங்கள். அப்போது அந்த செயல் வெறும் செயலாக இல்லாமல் ஒரு வழிபாடாக மாறும். உங்கள் வாயில் வராகியின் நாமம் இருந்தால் உங்கள் உள்ளத்தில் தைரியம் நிரம்பும். நீங்கள் செய்யும் வேலை திசையிழக்காது. வாழ்க்கையின் வழிகளில் தெளிவு பிறக்கும். உங்கள் வாழ்க்கை என்பது மற்றவர்களின் பார்வையில் அல்ல, உங்கள் உள்ளத்தின் அழுத்தத்தில் கட்டமைக்கப்படுகிறது. அதை நம்புங்கள். இந்த தருணம் நீங்கள் உங்கள் உள்ளத்தை கேட்க ஆரம்பிக்கும் நேரம். நான் யார்? நான் ஏன் இங்கு இருக்கிறேன்? நான் என்ன செய்ய வேண்டும்? என்ற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் தேடுங்கள். அந்த தேடலின் வழியே வராகி அம்மன் உங்களை வழிநடத்துவாள். அவளது ஒவ்வொரு நோக்கம் உங்கள் வாழ்வின் வெற்றிக்கு வழிகாட்டும். இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே. உங்கள் பயங்களை தூக்கி எறியுங்கள். உங்கள் சந்தேகங்களை நெருப்பில் போடுங்கள். உங்கள் தேடலை தீவிரமாக்குங்கள். உங்கள் வழியை நீங்களே உருவாக்குங்கள். அந்த வழியில் வராகி அம்மன் நிழல் போல, உறவு போல, கண்ணீரை துடைக்கும் தாயாக உங்களை வழிநடத்துவாள்.
நீங்கள் ஒரு சக்தி. நீங்கள் ஒரு வீரர். உங்கள் செயல்கள் வராகியின் அங்கங்கள். உங்கள் வாழ்வு அவளது பக்திக்கான பாதை. அது வெற்றி பெறும். அது உயரும். அதில் சந்தோஷமும் நிம்மதியும் அர்த்தமும் இருக்கும். இந்த சக்தியை உங்கள் உள்ளத்தில் கொண்டு வாருங்கள். இதுவே உண்மையான வராகி வழி. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமென்றாலும் அடைய முடியும். காரணம், அந்த இலக்கை அடைய தேவையான சக்தி, நம்பிக்கை, அர்ப்பணம் அனைத்தும் உங்களுள் ஏற்கனவே இருக்கின்றன. ஒருபோதும் வெளியில் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதை தேடிக்கொண்டே தான் நாம் தடுமாறுகிறோம். ஆனால் வராகி அம்மன் எதையும் வெளியில் தேடச் சொல்ல மாட்டாள். அவள் சொல்வாள், உன் உள்ளத்தில் தேடு. உன்னுள் இருக்கிற பிரபஞ்ச சக்தியை உணர். நீங்கள் ஒரு காரியத்தில் தோல்வியடைந்தால் அது உங்கள் வாழ்க்கையின் முடிவல்ல. அது ஒரு பாடம். அந்த பாடத்திலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதே முக்கியம். நம்மை நாமே புரிந்து கொள்ளாத வரை நாம் எத்தனை தடவையாவது வீழ்ந்து விடலாம். ஆனால் ஒருமுறை நாம் நம்மை உணர்ந்தோம் என்றால் நம்மை எதுவும் தடுக்க முடியாது. அந்த உணர்வை நம்முள் உருவாக்குவதற்கான தூண்டுதல்தான் வராகி அம்மன். அவள் உங்களை காப்பாற்றி விடுவாள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இல்லை, அவள் உங்களுக்குள் உள்ள சக்தியை நீங்கள் காணச் செய்வாள். உண்மையான தெய்வம் என்றால் நம்முள் நம்மே எழும்பச் செய்யக்கூடிய சக்தி. ஒரு வழிகாட்டி, ஒரு விளக்கேற்றும் கையொற்றி. அவளிடம் சரணாகதி செலுத்துவது என்பது எதற்கும் பயப்படாமல் உங்கள் முழு பொட்டென்சியல் ஐ வெளிக்கொணர்வது. வாழ்க்கை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கேற்ப நடக்கவில்லை என்றால் அதற்கு பின்னால் தான் ஒரு பெரிய சிந்தனை உள்ளது. நீங்கள் இன்னும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த சோதனைகள் உள்ளன என்பதையே வராகி அம்மன் நம்மிடம் கூறுகிறாள். அவள் குரல் எப்போதும் உங்கள் மனதின் அமைதிக்குள் நிகழ்கிறது. அந்த அமைதியை உணரக் கற்றுக்கொள்வது தான் ஒரு பெரிய பயணம். அந்த பயணம் இப்போது ஆரம்பிக்கலாம். இதை வாசிக்கும் நீங்கள் யாராக இருந்தாலும் இப்போதே உங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். சோர்வை விட்டுவிட்டு ஒரு நிமிடமும் தாமதிக்காமல் செயல்பட தொடங்குங்கள். உங்களால் முடியுமா என்ற சந்தேகம் வந்தால் அதை அழிக்க வேண்டியது உங்களது பொறுப்பு. அந்த சந்தேகத்தை அழிக்க மட்டும் வராகி அம்மனை வேண்டுங்கள். அவள் உங்களுக்குள் நம்பிக்கையை விதைப்பாள். அந்த விதை நாளொன்றில் ஒரு பெரிய மரமாக வளரும். மனதில் தெளிவும் செயல்களில் உறுதியும் இருந்தால் எதுவும் சாதிக்க முடியாதது இல்லை. அதை உணர்வதற்காகத்தான் இந்த உலகத்தில் நமக்கு இடையூறுகள் வருகிறது. எல்லா நிழல்களும் இருக்கிறது என்பதற்கு சூரியன் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் நிழல்களில் இருந்து நீங்கள் முன்னேறலாம் என்பதற்கு உங்களுள் ஒரு சூரிய சக்தி இருக்க வேண்டும்.
அந்த சூரிய சக்தியே வராகி அம்மனின் நெறி. நீங்கள் இப்போது எதை எதிர்நோக்கி வாழ்க்கையை கடந்து வருகிறீர்கள்? ஒரு வேலை வாய்ப்பு இல்லையா? குடும்ப பிரச்சனையா? தனிமையா? தோல்வியா? மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையா? எதுவாக இருந்தாலும் அது முடிவல்ல. அது ஒரு தருணம். அந்த தருணத்தை கடந்து செல்வது தான் உங்கள் அடுத்த அத்தியாயம். அந்த அத்தியாயத்திற்கு நீங்கள் தலைவி, தலைவன். நீங்கள் எழுதும் வார்த்தைகள்தான் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். அதை உணருங்கள். அழுதுவிட்டால் தீர்வு கிடையாது. பயந்துவிட்டால் முன்னேற்றம் கிடையாது. ஆனாலும் அதற்கும் ஒரு இடம் இருக்கிறது. ஏனெனில் உண்மையான நம் உருவம் அந்த எல்லா மனநிலைகளையும் கடந்து வளரும்போது தான் தெரிகிறது. உங்களால் முடியாதது எதுவும் இல்லை. நீங்கள் நம்பவில்லை என்றால்தான் அது முடியாது போகிறது. உங்களுக்குள் ஒரு தீயை உருவாக்குங்கள். அந்த தீ தான் உங்களை மாற்றும். அந்த மாற்றம் தான் உங்கள் புதிய பிறவி. ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல எண்ணத்துடன் தொடங்குங்கள். நான் இன்று என்ன சாதிக்கப் போகிறேன் என்ற கேள்வியுடன் விழிக்கவும். நிச்சயமாக ஒரு பதில் உங்கள் உள்ளத்திலிருந்தே வரும். அதை செயலாக்குங்கள். ஒரு நாள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அந்த ஒரு எண்ணத்தால் வெற்றி பெறும். ஒரு முடிவெடுக்க வேண்டிய பொழுது பயம் வரும். ஆனால் அந்த பயத்தை வெல்வது தான் உண்மையான வீரத்து பண்பு. வராகி அம்மன் வெறும் சக்தி அல்ல. அவள் ஒரு நிலை, ஒரு மன அமைதி, ஒரு உறுதி, ஒரு முழுமை. அந்த முழுமையை நீங்கள் உணரும்போது உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு முடிவிலும் தெளிவாகும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் பிறக்கும். எதிலும் பயமில்லாமல் செயல்பட தயாராகும் மனது ஒரு பெரிய அருமை. அதை உணர அந்த அன்னை உங்களுள் எழ வேண்டும். ஒருவர் நீங்கள் மீது நம்பிக்கை வைக்கலாம், இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க வேண்டியது தான் வாழ்க்கை. மற்றவர்கள் எதிர்பார்க்கும் விதத்தில் நீங்கள் வாழ வேண்டும் என்பது ஒரு குற்றம் இல்லை. ஆனால் அதற்காக உங்கள் உண்மையை மறக்கக்கூடாது. உண்மையை வாழ்ந்து மற்றவர்களும் உங்களை உண்மையாகவே நேசிக்கச் செய்வது தான் வீரமுகம். மனசாட்சியை மட்டும்தான் நம்மால் வஞ்சிக்க முடியாது. அதற்கு முன்னால் வராகி அம்மனே நிற்கிறாள். உங்கள் ஒவ்வொரு சிந்தனையையும் செயலையும் காணும் கண்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்கின்றன. அந்த கண்களுக்கு நேர்மையாய் இருப்பதே உங்கள் முதல் வெற்றி. அந்த வெற்றியை அடைய ஒரு விஷயம் முக்கியம், நிதானம். ஓடிக்கொண்டே இருப்பது அல்ல, ஒவ்வொரு அடியையும் உறுதியுடன் வைப்பது. உங்கள் இலக்கை நினைவில் வையுங்கள். உங்கள் பயணத்தை தினமும் சிறிது சிறிதாக வளர்த்து கொள்ளுங்கள். குற்றச்சாட்டுகள் வரும், நம்பிக்கையற்ற வார்த்தைகள் உங்களை சுற்றி வரும். ஆனாலும் உங்களின் நடையை நிறுத்திவிடாதீர்கள். வராகியின் பாதையில் பயணிப்பவர்கள் ஒரு நாளும் ஒளியில்லாத சோதனைகளை தாண்டியே வந்தவர்கள். அவர்கள் அனுபவங்களே உங்களை இப்போது காத்திருக்கின்றன. எப்போது பார்த்தாலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும். எவ்வளவு உயரம் அடைவது என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். உங்கள் முயற்சி, உங்கள் ஒழுக்கம், உங்கள் நேர்மை இவை அனைத்தும் உங்களை அதுவரை கொண்டு செல்லும். அந்த இலக்கை அடைய தினமும் ஒரு புதிய அத்தியாயம் எழுதுங்கள். உங்கள் அத்தியாயங்கள் மற்றவர்களுக்கு பிரேரணையாக மாறட்டும். நீங்கள் வளரும்போது மற்றவர்களும் உங்களை பார்த்து உற்சாகம் அடைய வேண்டும். ஒரு குடும்பத்தில், ஒரு சமூகத்தில் ஒரே ஒரு நபர் ஒளியோடு நடக்க ஆரம்பித்தால் அந்த ஒளி 10 பேருக்கும் செல்லும். உங்களால் அந்த ஒளி பரவலாம். அது தான் வராகியின் ஆன்மீக மாற்றம். அந்த மாற்றம் உங்களிலிருந்து ஆரம்பிக்கட்டும். நீங்கள் வாசிக்கும் இந்த வார்த்தைகள் உங்களை உடனே மாற்றிவிடாது. ஆனால் இவை உங்களுக்குள் ஒரு விதையை விதைக்கும். அந்த விதை நாளொன்றில் மரமாகி அதன் நிழலில் நீங்கள் மட்டும் அல்ல, பலரும் நிம்மதியாக இருப்பார்கள். அந்த நிழலை உருவாக்கும் பயணம் இன்று துவங்கட்டும். நீங்கள் தான் அந்த பயணத்தின் வழிகாட்டி, வீரர். நோக்கமும் நீங்களே, சாதனையும் நீங்களே. இப்போது ஒரு ஆழமான மூச்சு இழுங்கள். உங்கள் உள்ளத்தில் அந்த வராகியின் கனத்த பாயலை உணருங்கள். எத்தனை தடைகள் இருந்தாலும் ஒரு வீர வீராங்கனை போல அந்த பாயலை தாங்கி நிற்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உங்களுக்கே உரியது. அதில் நீங்கள் நாயகனாக, நாயகியாக வாழ வேண்டும். எதையும் பயமின்றி எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் வராகி அம்மனின் உண்மை பாதை. அம்மனின் நாமத்தை உச்சரிக்கிற ஒவ்வொரு முறையும் உங்கள் உள்ளத்தில் ஒரு எழுச்சி பிறக்கட்டும். உங்கள் கண்களில் உறுதி, உங்கள் மனதில் அமைதி, உங்கள் செயல்களில் சக்தி, உங்கள் வாழ்க்கையில் அர்த்தம் நிறைந்திருக்கட்டும். இது உங்கள் நேரம், உங்கள் காலம், உங்கள் சாத்தியங்களின் தொடக்கம். வராகி அம்மனின் சக்தியை நீங்கள் உணர்ந்த அந்த நிமிடம் உங்கள் வாழ்க்கை புதிய பரிமாணத்தை அடையும். அந்த பரிமாணத்தில் நீங்கள் உங்களை மீண்டும் உருவாக்குவீர்கள். அதை உணருங்கள். அதில் முழுமையாக இருங்கள். அதில் வாழுங்கள். ஏனெனில் நீங்கள் அது வாழ்தலுக்கே பிறந்தவர்கள். உங்கள் வாழ்வே அந்த சக்தியின் சாட்சி.